பீகார் ஒத்துக்குது மகாராஷ்டிரா ஒத்துக்குது மத்திய பிரதேசம் ஒத்துக்குது காஷ்மீர் ஒத்துக்குது மரியாதைக்குரிய அண்ணன் சிபிஆர் ஆனால் அவர் பிறந்து வளர்ந்து நாற்பது ஆண்டு அரசியல் செய்த ஒரு மாநிலத்தில் உள்ள முதலமைச்சர் தமிழக முகம் தமிழக முகமூடியில் உங்களோட தமிழ் பற்றி இந்த முகப்பூடி தான் கிழித்து எரியப்பட்டு கொண்டிருக்கிறது மூப்பனார் வேட்டி கட்டிய மூப்பனார் ஜனாதிபதி ஆகக்கூடாது தமிழ் தமிழ் பேசுவோம் ஆனால் தமிழர்கள் பிரதமர் ஆகக்கூடாது அதே மாதிரி ஒரு தமிழன் அப்துல் கலாம் அவர்கள் அவருக்கும் ஓட்டு போட மாட்டீங்க இன்னைக்கு இந்த மண்ணை சார்ந்த அண்ணன் சிபிஆர் இந்தியா முழுவதும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் தமிழ் மண்ணில் சேர்ந்த சில சுயநல அரசியல்வாதிகளை தவிர சமூக நீதி பாதுகாக்க ரெட்டி யாருன்னு சமூக நீதி பாதுகாக்கிறவரா ஆனா அண்ணன் சிபிஆர் அவர்கள் சமூக நீதி பாதுகாக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் பிறந்தவர் உங்களுக்கு வேணும் எப்படி வேணாலும் நீங்க தமிழக மக்களிடம் நான் ஒன்றை கேட்டுக்கொள்கிறேன் சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு திமுக இண்டி கூட்டணிக்கு எந்த அருகதையும் கிடையாது ஏனென்றால் அவர்கள் சமூக நீதி இல்லாத ஒருவரை ஆதரிக்கிறார்கள் ரெட்டிக் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆதரிக்கிறார்கள் ஒண்ணு அதுக்காக நான் சமூகத்தை சொல்லல நீங்க தானே நீங்க

கொடுக்கும் பொழுது சமூக நீதியின் பாதுகாவலராக இருக்கின்ற சமூகத்தில் பிறந்த ஒருவரை ஏன் நீங்கள் ஆதரிக்க மறுக்கிறீர்கள் ஒரு கேள்வி ஸ்டாலினுக்கு ஒரு கேள்வி இரண்டாவது கேள்வி தமிழர்கள் என்று சொல்லி சமூக நீதி காவலர் என்று நீங்கள் சொல்லிக் கொள்ள முடியாது நீங்க சமூக நீதி யார சொல்றீங்க அந்த சமூகத்தை பிறந்தவரை விட்டுட்டு நீங்க சமூக நீதியை பற்றி சொன்னார் என்றதுக்காக பிறந்த விட்டுட்டு சமூக நீதியை பத்தி சொன்னாருன்னு ஒருவரை நீங்க ஆதரிக்கிறீங்க பாருங்க அதற்காக நான் சொன்னேன் அதுக்காக ரெட்டி சமூகத்தை எதிர்த்து நான் பேசுறேன் தயவு செய்து போட்டுறதுங்க மறுபடியும் நான் சொல்றேன் எல்லா இல்ல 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 நான் எல்லா சமூகத்தையும் சொல்லும் போது சமூக நீதி பாதுகாக்கப்படுகின்ற அந்த இனத்துல சமூகத்துல பிறந்திருக்காரு அவர் சமூக நீதிய பத்தி பேசனார்னு மட்டும் சொல்றாங்க புரியுதா அதனால நான் சொன்னேன் என் சமூகத்தை நான் நான் அப்படி போடாதுங்க ஜாதியை சமூக சமூக நீதியில் பிறந்தவர் அண்ணன் அந்த பேசினவரை நீதி ஒண்ணு ரெண்டாவது நான் சொல்றேன் தமிழர்களுக்கு நாங்கள் காவலாளர்கள் தமிழர்கள் எங்களுக்கானவர்கள் அப்படின்னு சொல்றீங்கல்ல தமிழர்களுக்கு நாங்கள் பாதுகாவல் சொல்றீங்கல்ல ஆனா தமிழர்களை ஒன்று குவித்த கழக காங்கிரஸ் ஒன்று இன்னொன்று பச்சை தமிழனான அண்ணன் சிபிஆர் அவர்களை நீங்கள் ஆதரிக்க மறுக்கிறீர்கள் அதனால் தமிழ் பற்று என்ற தமிழ் பற்றாளர் என்று முகத்தினை கிழிகிறது இன்னொன்று நாங்க வேற மாநிலத்தை பார்க்கவே மாட்டோம் வேறு வேணாம் வேண்டாம் இன்னைக்கு பீகாருக்கு போறீங்க பஞ்சாப் முதலமைச்சர் கூப்பிடுறீங்க அப்ப ஒரு அகில இந்திய கட்சியாக நாங்கள் மற்ற மாநிலத்தவரோடு இணக்கமாக இருந்தால் ஹிந்திக்காரன் சொல்றேன் ஏன் சொல்றீங்க ஹிந்தி தெரியாது போடான்னு பனியன் போட்டீங்கல்ல பீகாருக்கு போகும்போது பஞ்சாபுக்கு போகும்போது அந்த பனியனை போட்டுட்டு போங்க சொல்றேன் நீங்க பேசும்போது தமிழர் மொழி அவரை நீ அவரோட கூட குற்றச்சாட்டா சொன்னீங்க அப்படின்னா தெலுங்கு ஸ்பீச்சர் கூடிய அவரத்துல வெங்கையா நாயுடு பத்தி நிமிஷம் அவங்கள இல்ல இல்ல தமிழ்நாட்டுக்காரி நான் தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன் தமிழ் நான் தமிழ்நாட்டுக்காரி தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன் தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன் முத தமிழ்நாட்டுக்கார ஏன் அணு தமிழ்நாட்டுக்கார ஏன் அணு ஏன் ஆதரிக்கல நான் கேக்குறேன் நான் ஏன் ஏன்னா தமிழுக்கு தமிழுக்கு நீங்க பேசிட்டு இருக்கீங்க அதே சந்திரபாபு நாயுடு என்ன சொன்னார்னா இன்னொரு மொழியை பேசுறது தப்பு இல்ல அப்படின்னு அவர் சொன்னாரு மும்மொழி அவர் ஆதரிக்கிறாரு நீங்க அதனால நான் என்ன சொல்றேன்னா நீங்க தமிழ் முக முகமூடி அணிந்து கொண்டு சிபிஆர் வருகிறார் என்ன அர்த்தங்க நான் இந்த மண்ணில இருந்து கேக்குறேங்க தமிழ் முகமூடினா என்ன தமிழர் கிடையாது அவரு தமிழ் இல்லாத ஒரு முகமூடி போட்டு வர்றாரா தமிழ் பற்றி இந்த உங்க முகமூடி கிழித்து எரியப்படுகிறது என்பதான் எனது கருத்து அதனால தெலுங்கு தெலுங்குக்கு அப்படின்னு இல்லை நம்ம மாநிலத்துல ஒருத்தர் நிக்கிறாரு அது ஏன் ஆதரிக்கலன்னு கேக்குறோம் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு பிரிபரன்ஸ் இருக்கும் ஆனா அதே சந்திரபாபு சேர்ந்து தான் இந்த முடிவெடுத்தார் நீங்க எப்ப மரியாதைக்குரிய சுதர்சன் ரெட்டி வந்து அறிவிக்கிறீங்க எப்ப அறிவிக்கிறீங்க முதல்ல அறிவிச்சிட்டீங்களா ஆனா மரியாதைக்குரிய மோடி அவர்கள் அண்ணன் சிபிஆர் முதலே அறிவிச்சிட்டாரு நீங்க அதுல ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணும்னு நீங்க சுதர்சன் ரெட்டி அறிவிக்கல ஏன் சிதம்பரத்தை அறிவிக்கல ஏன் திருச்சி சிவாபு அறிவிக்கல உங்களுக்கு தமிழ் வேட்பாளர் பொது வேட்பாளர் கிடையாதா

இன்னும் ரொம்ப பிரமாதமா இருக்கும் அவ்வளவுதான் அதனால தான் உங்க கூட்டணி விட்டு வெளியே போக மாட்டேன் ஏன்னா பாஜக உள்ள வந்துடும் வீசிகா சொல்றாங்க வீசிகா உள்ள வச்சுக்கிட்டு இருந்தா நிச்சயமா பாஜக நிச்சயமா வச்சு வெற்றி பெறுவோன்ற எந்த மாற்று கருத்தும் இல்லை மிக மிக தவறான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது